ஏய் ஏய் ஏய், அடிக்காத முன்னாடி நீலி கண்ணீர் வேஷம் போடுற, நீலி கண்ணீர் வேஷம் விஷம் உன்ன.
ஐயோ, அடிறானே, வச்சு சாவடிறானே, யாரும் கேட்க மாட்டேங்கிறே, உடம்பெல்லாம் வலிக்குதே.
அடி பாவி, அடி பாவி, நான் எங்கடி உன்னாச்சு? என் கை உன் மேல படுதா? எப்படி நடிக்கிறா பாருக்கா, கடவுளுக்கே இருக்காது இதெல்லாம்.
எப்படி நடிக்கிறா பாரு.
அட பாவி, இப்பதானே உன் காலால எட்டி எட்டி வச்சேன். ஐயோ, யாரும் கேட்க மாட்டேங்கிறா.
பாருக்காக்கா, எப்படி நடிக்கிறா பாருக்கா. அவள் தான்க்கா இவ, படிக்க மாட்டா, வேஸ்ட். ஆனா அவன் தம்பி இருக்கான் பாத்தீங்களா, மித்ரனு, சூப்பரா படிப்பான்க்கா. கிளாஸ்லயே அவன் தான் ஃபர்ஸ்ட்.
அவன் கிளாஸ் ஃபர்ஸ்ட் தெரியுமா?
ஏய் ஏய் ஏய், வாயை மூடி வன்கொரங்கு மூஞ்ச. அவன் நல்லா படிப்பான்க்கா.
மாமா, நான் வந்துட்டேன்.
டேய், மணி 11:30 தானடா ஆகுது, அதுக்குள்ள என் வீட்டுக்கு வந்த?
மாமா, டீச்சர் கேட்ட கேள்விக்கு நான் கரெக்டா பதில் சொல்லிட்டேன். அதனால என்னை மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
பாத்தியாக்கா, நான் சொன்னேன்ல, இவன் தாங்க நல்லா படிப்பான், என் பேரை காப்பாத்த போற இவன் தான்க்கா.
ஆமாப்பா, சூப்பர்ப்பா.
மித்தே, அப்படின்னா.